அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ஆர் அன்பரசி. எனது பதிவு எண் 432. கிருஷ்ணர் பாடல். குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா.
மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, கோவிந்தா.
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா.
ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா.
கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரிய குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியவை தந்திட வெங்கடேச நீருக்கு, வேண்டியதை தந்திட வெங்கடேச நீருக்கு, வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, உனை மறை ஓதும் ஞானியார் மட்டுமே காண்பார், என்றாலும் குறை ஒன்றும் எனக்கில்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா. குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. நன்றி, வணக்கம்.